நவயுகத்தின் நவீன காலத்தின் சவாலும் நமது இளைஞர்களும். இதுதான் இன்று எனக்கு அளிக்கப்பட்டிருக்கின்ற சொற்பொழிவின் தலைப்பு. நவீன யுகம் என்றால் என்ன? இதை பற்றி முதலில் நீங்கள் சிந்திக்க வேண்டும். ஒவ்வொரு காலத்திலும் வாழ்ந்து வந்த மனிதன் தனது காலத்தை நவீன யுகமென்றே நினைத்து வந்துள்ளான். கடந்து போன யுகம் பூர்வ யுகம். அதில் மனித சமுதாயத்திற்கு எத்தகைய நன்மையும் விளையவில்லை என்றே கருதி வந்துள்ளான். அக்கால மக்கள் அறியாமையிலும் மௌட்டிகத்திலும் மூழ்கிப் போயிருந்தனர். நவீன யுகத்தில் வாழ்கின்ற நாம் தாம் தெளிவான சிந்தனை உள்ளவர்கள், கல்வி கலைகளில் தேர்ச்சி பெற்றவர்கள், விஞ்ஞான விற்பன்னர்கள் என்றும் முந்தைய கால மக்களுக்கு கிடைக்கப் பெறாத அனைத்து வசதிகளையும் தாம் பெற்றிருக்கிறோம் என்றெல்லாம் எண்ணி வந்தான். இப்படியே அந்தந்த காலங்களில் வாழ்ந்த மனிதன் தவறான எண்ணத்திற்கு பலியாகிவிட்டிருந்தான். மனிதனுக்கு இறைவன் சிறுகச் சிறுக அருளியிருந்த அறிவியல் கண்டுபிடிப்புகளை ஒதுக்கிவிட்டு பொதுவாக நாம் பார்க்கும்போது ஆதி மனிதர் ஆதம் நபி அவர்களின் காலந்தொட்டு இன்று வரை மனிதன் தொடக்கத்தில் எப்படி இருந்தானோ அப்படியே இருக்கிறான். அவனுடைய அறிவாற்றல், பகுத்தறிவுத் திறன், மன விருப்பங்கள், உடலின் தேட்டங்கள், சிந்தனை போக்கு ஆகியவை அப்படியே உள்ளன. இவற்றில் ஒருபோதும் மாறுதலோ அடிப்படை வேறுபாடோ தோன்றவில்லை. ஏனெனில் மனிதனின் தோற்றம் ஆதம் அலைஹிவசல்லம் அவர்கள் தோன்றியபோது எவ்வடிவில் இருந்ததோ அதேபோல் இன்றும் உள்ளது. மேலும் ஏறக்குறைய 4000 ஆண்டுகளுக்கு முன் லூத் அலைஹிவசல்லம் அவர்களின் காலத்து மக்கள் கூட்டத்தினர் எந்த தீமைக்கு பலியாகி இருந்தனரோ அதே தீமையில் இன்று 4000 ஆண்டுகளுக்குப் பின் உலகில் தன்னை விட பல துறைகளிலும் வளர்ச்சி பெற்ற நாடு எதுவுமில்லை என்று பெருமையோடு கூறிக்கொள்ளும் அமெரிக்கா உழன்று வருகிறது. இன்று அங்கு லூத் அலைஹிவசல்லம் அவர்களுடைய சமூகத்தாரின் பழக்கத்தைக் கொண்டோரின் தன்னினச் சேர்க்கை புரிவோரின் எண்ணிக்கை 2 கோடிக்கு மேல் உள்ளது என்று புள்ளிவிவரம் கூறுகிறது. இந்த இரு சாராருக்கும் இடையில் இப்பொழுது என்ன பெரிய வேறுபாடு ஏற்பட்டுவிட்டது? இதேபோன்று முற்காலத்தில் ஃப்ரவுன் தனது அமைச்சரிடம், எனக்காக ஒரு கோபுரத்தை எழுப்புங்கள், அதில் ஏறி மூசாவின் இறைவன் யார், அவன் எப்படி இருக்கின்றான் என்பதை நான் கண்டு கொள்ள வேண்டும் என்று கூறினான். அதுபோன்றேதான் ஃபிரவுன் மறைந்து இன்றைக்கு 3500 ஆண்டுகளுக்குப் பின் ரஷ்யா தனது ஸ்புட்னிக் 2 பூமியிலிருந்து விண்வெளியில் ஏவி விட்டு அது 250 மைலை அடைந்ததும், நாங்கள் விண்வெளியில் இறைவனைத் தேடினோம், அவனை எங்குமே காண முடியவில்லை என குருஷேவ் வாயிலாகச் சொல்லப்பட்டுள்ளது. மேற்கூறப்பட்ட எடுத்துக்காட்டுகளிலிருந்து கடந்த 3500 ஆண்டு கால இடைவெளியில் மனிதனின் மனப்பான்மையிலும் சிந்தனை போக்கிலும் எத்தகைய மாற்றமும் ஏற்படவில்லை என்பது தெளிவாகிறது.
ஃபிரவுன் தனது நோக்கத்தை அடைவதற்காக அதிகபட்சமாக உயரிய கோபுரம் ஒன்றை எழுப்பினான். ரஷ்யா ஸ்புட்னிக்கை தயாரித்து விண்வெளியில் தவழவிட்டு தான் தொழில்நுட்பத்துறையில் அபார சாதனைகள் புரிந்து முன்னேறிவிட்டதாக விளம்பரப்படுத்திக் கொண்டது. ஆனால் இருவரின் சிந்தனைப் போக்கும் ஒரே மாதிரியாகத்தான் உள்ளது. அதில் எத்தகைய மாற்றத்தையும் காண முடியவில்லை. நாத்திகர்கள் முற்காலத்தில் எந்த நிலையில் இருந்தார்களோ அதே நிலையில்தான் இன்றும் உள்ளனர். மாபெரும் குற்றமிழைத்தோரும் இழிவான மானக்கேடான செயல்கள் புரிந்தோரும் முந்தைய காலங்களில் எப்படி இருந்தார்களோ அப்படியே இன்றும் உள்ளனர். இதேபோன்று சத்தியத்தை நேசித்தவர்களும் அதற்காக பாடுபட்டவர்களும் நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் எப்படி இருந்தனரோ அதேபோல்தான் இன்றும் உள்ளனர். இதனால் புலப்படுவது யாதெனில், நன்மையும் அதே போன்றுதான் இருக்கிறது, தீமையும் அதே போன்றுதான் இருக்கிறது. இதில் எந்த மாற்றமும் ஏற்பட்டதில்லை என்பதுதான். மனிதனின் போக்குவரத்து சாதனங்களின் வளர்ச்சியும் அறிவியல் கண்டுபிடிப்புகள், அவற்றை பயன்படுத்தல் போன்றவற்றில் ஏற்பட்டிருக்கின்ற மகத்தான மாற்றங்கள் ஆகியனையாவும் கல்வித்துறையில் ஏற்பட்ட மாற்றங்களாகும். இவற்றை உண்மையான, அடிப்படையான, நுணுக்கமான மாற்றங்கள் என்று சொல்ல முடியாது. இது மட்டுமா? இன்னும் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு காலத்திலும் வாழ்ந்த மக்கள் தாம் வாழ்ந்த காலத்தில் ஏற்பட்ட முன்னேற்றத்தை மனித முன்னேற்றத்தின் இறுதி எல்லை எனக் கருதினர். ஆனால் சிறிது காலம் சென்றதுமே ஒவ்வொரு யுகமும் பழமையான யுகமாகவே போய்விட்டது. இவ்வாறே பிற்காலத்தில் தோன்றிய மக்களும் முற்கால மக்களைப் போல் தவறான எண்ணத்திற்கு பலியாகிவிட்டனர். ஏன், சென்ற நூற்றாண்டின் இறுதி வரை இரும்பினால் செய்யப்படும் வண்டியோ காற்றை விட அதிக கனமுள்ள பொருளோ வானத்தில் பறப்பதற்கான வாய்ப்பே இல்லை எனக் கூறிய விண்வெளி ஆராய்ச்சியாளர்களும் தத்துவ ஞானிகளும் இருக்கத்தான் செய்தனர். 19ஆம் நூற்றாண்டின் இறுதி வரை இவர்கள் வாய்ப்பே இல்லை என்றே அழுத்தம் திருத்தமாக வாதித்தனர். ஆனால் சிறிது காலத்திற்குள்ளாகவே 1912ஆம் ஆண்டுகளில் இரும்பினால் தயாரிக்கப்பட்ட வண்டி காற்றில் மிதந்தது. அப்போது 15 ஆண்டுகளுக்கு முன் இதற்கான வாய்ப்பே இல்லை என்று கருதி வந்தவர்கள் பழமைவாதிகள் என்பது தெரிய வந்தது. அப்படியென்றால் இது நவீன யுகம் என்று கூறி வந்தவர்களின் வாதமும் இது முன்னேற்றத்தின் இறுதி எல்லை என்று கூறியவர்களின் கருத்தும் முற்றிலும் தவறானவையாகும். ஒவ்வொரு காலத்திலும் வாழ்ந்த வந்த மனிதன் தான் முன்னேற்றத்தின் இறுதி எல்லையை அடைந்துவிட்டதாகவே கருதினான். ஆனால் பிற்காலத்தில் அதிக முயற்சிகள் மேற்கொள்ளப்படவே மேலும் பல வழிகள் திறக்கலாயின, அதிக முன்னேற்றங்களும் ஏற்பட்டன. எனவே முந்திய யுகம் பூர்வ யுகமாகவே இருந்துவிட்டது. தத்துவத்தின் நிலையும் இப்படித்தான். இந்த நூற்றாண்டின் தொடக்கத்தில் அது அடைந்திருந்த சீரழிவை விட இப்போது மிக பயங்கரமான அளவிற்கு சீரழிந்து விட்டிருக்கின்றது.
மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்முடைய Voice Of IHVAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.